இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. ரெண்டாவது ப்ரோமோ பார்க்கும் போது என்னடா Soundariya வந்துட்டு போன ப்ரோமோலையும் Soundariya தான் வந்திருந்தாங்க, இந்த ப்ரோமோலையும் Soundariya தான் வராங்க. சரி மறுபடியும் வந்துட்டு பத்திரகாளி ஆடுவாங்க அப்படின்னு பார்த்தா அங்க வந்துட்டு ஊழ கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. என்னடா என்ன ஆச்சு எங்க தலைவிக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நானே எக்ஸைட்டிங்கோட அந்த ப்ரோமோ பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, ஆடா போங்கடா டேய், இது ஆல்ரெடி லைவ்ல வந்துருச்சுடா, இன்னமும் இந்த ப்ரோமோ விட்டுக்கிட்டு இருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு லேபர்ஸ் அந்த ஒரு மேனேஜர்ஸ் இவங்க ரெண்டு பேத்துக்குமே பயங்கரமான ஒரு சண்டை போச்சு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு லேபர்ஸ் வந்துட்டு மேனேஜர் ரூல்ஸ் போடுறாங்க. ஓகேங்களா? மேனேஜர் என்ன ரூல்ஸ் போடுறாங்கன்னா யாருமே வந்துட்டு நீங்க வந்துட்டு சும்மா இருக்க நேரம் வந்துட்டு வெளியில வரக்கூடாது, வேலை செய்யாத நேரத்துல உள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கு Anshitha வந்துட்டு நீங்க சொல்றதெல்லாம் வந்துட்டு ஏத்துக்க முடியாது, மழை பெய்யுது அதெல்லாம் நாங்க ரசிக்க வேணாமா, நாங்க ரசிக்க கூட கூடாதா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கத்து வந்து Anshitha வந்து சொல்லிட்டு அப்படியே மழையிலே நிக்கிறாங்க. இதை பார்த்தா Soundariya குடு குடு குடுன்னு பத்திரகாளி ஆடி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா Anshitha போட்டு வச்சிருந்த கொடைய பிடிச்சி இழுத்து கையெல்லாம் வந்துட்டு இழுத்து விட்டு அந்த மாதிரி வந்துட்டு பண்ணி அதுக்கப்புறம் ராணு வந்துட்டு என்ன கையெல்லாம் பிடிச்சி தள்ளுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க Soundariya வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, நான் வந்துட்டு கையெல்லாம் பிடிச்சி இழுக்கலாம் இல்ல, நான் வந்துட்டு கையவே நான் தொடல, நான் வந்துட்டு கைக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நம்ம Soundariya வந்துட்டு பேசியிருந்ததும் பார்க்க முடிச்சு. ஆனா வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு Soundariya வந்துட்டு அட்ரஸ் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இதுல வந்துட்டு அன்சிதாவும் வந்துட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க கையை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒண்ணு சொல்றாங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Soundariya வந்துட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு நானும் கையை பிடிச்சி தள்ளல அப்படிங்கிற மாதிரி. ஆனா இதுல மாட்டிக்கிட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா ராணுவ. ராணுவ வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க கையை தான் பிடிச்சி இழுத்தீங்க, கையை பிடிச்சி தள்ளினீங்க, நீங்க அம்பர்லா கொடையை மட்டும் நீங்க பிடிக்கல, நீங்க வந்துட்டு கையவும் பிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ராணுவ வந்துட்டு சொல்றப்பல. இதுல வந்துட்டு அந்த வீடியோல பார்க்கும்போது தெரியுது, நல்லாவே தெரியுது கையை பிடிச்சி தள்ளுனது. ஆனா அதை வந்துட்டு கரெக்டா வந்துட்டு ஸ்டாண்ட் பண்ணி நின்னானா பரவாயில்ல, அவன் வந்துட்டு ஸ்டாண்ட் பண்ணி நிக்கல அப்படின்னு சொன்னோம். அது என்ன காரணம் அப்படிங்கறத நான் சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு Soundariya ஒரு பக்கத்து வந்துட்டு இது பண்ண இங்கிட்டு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ் மேனேஜர் சைட்ல வந்துட்டு அங்கிட்டு போய் மீட்டிங் போறாங்க, ஒர்க்கர் சைட்ல வந்துட்டு இங்கிட்டு போய் மீட்டிங் போறாங்க. ரெண்டு பேர் சைட்ல வந்துட்டு மீட்டிங் போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மேனேஜர் சைட்ல வந்துட்டு எங்கள்கிட்ட வந்து சாரி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இங்கிட்டு வந்துட்டு பிரச்சனை தீர்வு வந்துட்டு கொண்டு வராங்க. ஓகேங்களா? பிரச்சனை தீர்வு என்னன்னா இந்த Soundariya வந்துட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா மேனேஜர்ஸ் எல்லாருமே வந்துட்டு நீ பண்ணது தப்பு, நீ பிடிச்சி கையை பிடிச்சி தள்ளினது தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒண்ணு சொல்றாங்க. அது இல்லாம ராணுவ பேசி இருப்பது கையை பிடிச்சி அடிச்சு தள்ளி விட்டது வந்துட்டு மஞ்சரி. அவங்க ஒண்ணு வந்துட்டு அவங்களும் வந்துட்டு சாரி கேட்கறாங்க. என்னால சாரி எல்லாம் ஏத்துக்க முடியாது, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி சொல்ல, எங்களால சாரி ஏத்துக்க முடியாதுன்னு எம்ப்ளாயிஸ் வந்துட்டு அவங்க ஒரு பக்கத்து வந்துட்டு சொல்ல, இது வந்துட்டு மாத்தி மாத்தி பெரிய சண்டையா வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அந்த சண்டையில தான் வந்துட்டு இந்த பேசிடும் போது வந்துட்டு அந்த ஒரு செகண்ட் ப்ரோமோ வந்து காமிக்கிறாங்க. அந்த அழுவுற சீன் மட்டும் தான் காமிச்சாங்க, அது வேற எதுவுமே இல்ல. அதுல ராணுவ என்ன வார்த்தை சொல்றா, ஏற்கனவே உனக்கு 2 வாட்டி வார்னிங் கொடுத்தாச்சு, Bigg boss வந்துட்டு 2 வாட்டி கொடுத்துட்டாரு, இது 3வது வாட்டி, நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ராணுவ ஒரு பதில் விட்டுறான். இதுல என்ன தப்பு நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம மஞ்சரி பண்ணது தப்பு தான். ஓகேங்களா? மஞ்சரி வந்துட்டு ஃபோர்ஸா தான் அவன் கையை பிடிச்சி அடிச்சாங்களோ இல்லையா, அவங்க வந்துட்டு தெரியாம நான் நார்மலா கையை நீட்டி பேசாத அப்படின்னு சொல்றதுக்கு தான் நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது ஒரு தப்பு. ரெண்டாவது தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா Soundariya வந்துட்டு அம்பர்லா பிடிச்சி இழுத்தாங்க. ஓகேங்களா? அம்பர்லா பிடிச்சி இழுக்கும் போது கையை பிடிச்சி இழுத்து விட்டாங்க, அது ரெண்டாவது தப்பு மேனேஜர் சைட்ல. அண்ட் இதுல வந்துட்டு ராணுவ மேல எந்த தப்புமே கிடையாது. ஓகேங்களா? ராணுவ மேல என்ன தப்புனா இந்த ஒரு இது 3 இந்த 3 டைம் உனக்கு வார்னிங் கொடுத்துட்டாங்க, இது 2 டைம் வார்னிங் கொடுத்துட்டாங்க, இது 3ஆவது டைம் பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இன்னும் நீ வந்துட்டு இப்படியே தான் இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எதிர்த்துட்டு வர, நீ வந்துட்டு அப்படியே எதிர்த்துட்டு அப்படியே ஃபோர்ஸா வர அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்றாங்க. சொல்லும் போது பாத்தீங்கன்னா தலைவன் வந்துட்டு செம்ம கோவத்துல இருந்திருப்பான் போல, அந்த மாதிரி வேகத்துல வந்துட்டு சொல்லிட்டு இருக்காப்ல. சொல்லும் போது போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு பிரச்சனைக்கான ஒரு தீர்வு வருது. ரெண்டு பேர் மத்தியில வந்துட்டு சாரி கேக்குறாங்க. இதுல என்னடா உன் மேல தப்பே இல்லடா, என்னடா எனக்கு புரியல. எல்லாருமே வந்துட்டு ராணுவ பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒண்ணு வந்துட்டு அவன் மேல வந்துட்டு அட்ரஸ் பண்றாங்கன்னா, இப்போ ஒருத்தங்க ஒரு ப்ராப்ளத்தை சொல்றாங்கன்னா அவன் மேல தப்பே இல்லைனாலும் சரி எல்லாரும் அட்ரஸ் பண்றாங்களே, எல்லாரும் நம்மள சொல்றாங்களே அப்படிங்கிறக்காண்டி அவன் ஒரு குட்டையை கிளப்பி அங்க ஒரு சாரிங்கிற மேட்டரை வந்துட்டு இழுத்து விட்டுருவான். இதே மாதிரிதான் இப்ப நடந்துச்சு. ஸ்டாண்ட் பண்ணி அவன் நின்று இருந்தானா இது வேற மாதிரி கண்டென்ட்டா போயிருக்கும். இதே வந்துட்டு சாரிங்க நான் பண்ணது சாரி, நான் பண்ணது தப்பு தான், நான் ஏதோ அட்ரஸ் பண்ணாம பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு சாரி கேட்டு வேலையை முடிச்சு விட்டான். இதுல வந்துட்டு சத்தியமா சொல்றேன், ராணு வந்து கொஞ்சமாச்சு இன்னும் அந்த யோசிச்சு பேசுற நிலைமை வந்துட்டு அவனுக்கு ஞாபக சக்தி இல்லை என்னன்னு தெரியல. யோசிச்சு பேசுற நிலைமை இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் வெளியில எது இண்டிவிஜுவலா காமிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி எதுவும் காமிச்சிட்டு இருக்கானா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டேன்.